சில்ட்ரன்ஸ் லவ் எனக்கு உண்மையாக எனக்கே தெரியாது குழந்தைங்களுக்கு வந்து ஹாரர் மூவிஸ்லாம் பிடிக்கும்ட்டு. இப்போ aranmanai யோட மெயின் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் வந்து பசங்க என்கிட்ட வந்து கேட்குறது. ஒரு ஸ்டேஜில் வந்து aranmanai 3யோட I plan to stop the Aranmanai franchise. இப்போ I was going to Bombay for some other meeting. நான் போகும்போது இப்போ எனக்கு முன்னாடி ரெண்டு கேள்வி இருக்குது. இந்த aranmanai 4 பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு சின்ன ஒரு ஐடியா வந்துச்சு. I have another commitment also, which to do. வேண்டாப்பா aranmanai வேண்டாம், 3யோ நிறுத்திடுவோன்னு சொல்லும்போது சம்திங் ஒரு மெசேஜ் மாதிரி ஃப்ளைட்டில் போகும்போதும் வரும்போதும் பார்த்தா அந்த சின்ன பொண்ணுங்க, அது ஒரு ஸ்டேஷனில் பாம்பே போகிறேன், திரும்பி வரும்போது மறுபடியும் திரும்பி வரும்போது என் கூட இன்னொரு பொண்ணு வருது. போகும்போதும் அதே மாதிரி வரும்போதும் both are asking the same question, uncle எப்போ Aranmanai next, Aranmanai next, Aranmanai. I took it as a message from the <laughs> divine thing. அப்புறம் இறங்கும்போது அந்த குழந்தைகிட்ட சொன்னேன், she's not a kid, she's around 10th or 11th படிக்கிறாங்க. அவன்கிட்ட சொன்னேன், இந்த படம் நான் நீ உனக்காக எடுக்கிறேம்மா, நீ எப்போ இந்த படம் பார்த்தாலும் சொல்லு, நான் வந்து இந்த படம் உனக்காக தான் டெடிகேட் பண்ணி எடுக்கிறேன்னு சொல்லுன்னு தான் சொல்லிட்டு வந்தேன் நான்.
10, 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற அனைத்து மாணவர்கள் கையிலும் இருக்க வேண்டிய ஒரே கைட் சுரா கைடு. இப்பொழுது விற்பனையில் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.